ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஒரு சுவையான சூப்பரான சிக்கன் ஈரல் கிரேவி செய்யலாம் வாங்க. மணக்க மணக்க சுமைக்க சுவைக்க செய்யலாம். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஷார்ட்ஸில் போடுவேன், சும்மா ஒரு பதினஞ்சு செகண்ட் போடுவேன். அதில் ஃபுல்லாக போட முடியாது. இதில் போடுறேன் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள் தவறாமல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணா க அதாவது கடாய் வந்து எனக்கு என்கிட்ட நிறைய நாலஞ்சு கடாய் இருக்குது. கருப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. அந்த கடாய் இதுக்குன்னே நான்வெஜ்ஜுக்குன்னே போட்டுட்டு இருக்கிறது, அதனால் கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஓகே, சா கடாய் முக்கியம் இல்லை, சமையல் தான் முக்கியம். ஓகேவா? இது எல்லாம் தேவையான பொருட்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் லிட்டர் எண்ணெய் கிட்டே இருக்க ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். தோட்டத்து ஹால் பைசி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கணும். கேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப தோட்டத்தை பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்குன்னே நான் தனியாக இதை வச்சு இதுக்கு அதாவது நான்வெஜ்ஜுக்குன்னே தனி கரண்டி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செட்டு இது நான் வெஜ்ஜு இருக்கும், ஒரு செட்டு நான்வெஜ்ஜுக்குன்னு போட்டுருவேன். குக்கர்லேருந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டு. பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு தக்காளி இது எல்லாம் போட்டு அரைச்சது. சீரகம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். இப்போது இது ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். இப்போது இந்த அளவுக்கு வாசம் கம கமன் தூக்குது பாருங்க ஆளை. இந்த லெவலுக்கு வந்ததும் நம்ம இப்போ பாருங்கள், இந்த தக்காளி ஒன்று ரெண்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் போட்டு இதில் கலந்து விட்டுடணும். இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும்.
இப்போது இது எல்லாம் நல்லா வதங்கணுன்னா இதை போட்டுடணும். இந்த சால்ட் உப்பு போட்டுடணும். உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கொஞ்சம் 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 வேகாத தக்காளி ஒன்று ரெண்டாக தட்டணும் இல்லையா, அது கூட இதில் வந்து குழஞ்சி வந்துடும். அப்போது பல்லில் கடி கடிப்படாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூணு ஸ்பூன் மல்லித்தூள், மூணு ஸ்பூன் மிள மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, அதாவது சிக்கனுக்குன்னு தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் அந்த மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூனு மஞ்சத்தூள். இதையெல்லாம் இப்போது இதில் சேர்த்துக்குவோம். நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விடணும். இப்போ தான் அடி பிடிச்சிக்கும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக கூட வைங்க, அடி பிடிக்காமல் கலரி விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். அடி கொஞ்சம் பிடி பிடிச்சிச்சினாலும் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வராது. பக்கா பதமாக செஞ்சுருக்கேன். இப்போது இப்போது நம்ம அந்த ஈரல் எடுத்து போட்டுருவோம். இப்போ நம்ம எல்லாம் நல்லா வ வதக்கணும். இதை போட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா நான் போட்டிருக்கேன். நீங்கள் கால் கிலோ எடுத்தால் அதுக்கு தேவையானது போட்டுக்குங்க. இப்போ சிம்மில் வச்சு நம்ம நல்லா கொஞ்சம் கலந்து விடணும். எண்ணெயிலே கொஞ்ச நேரம் இந்த எருப்பு அடங்குற அளவுக்கு நல்லா வ வறுக்கணும் இதை. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா வதங்கிடுச்சு. இதில் ரெண்டு ஊற்றிருக்கேன் தண்ணி. இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. இப்போ லாஸ்ட்டில் தேங்காய் போடுவோம். அந்த தேங்காவை அலசி ஊற்றுறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ இது இது கூட கம்மியாக கிரேவினா கம்மியாக கூட வைக்கலாம். ஆனால் கறி வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஈரலெல்லாம் நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா கலக்கி கொடுக்கணும். தேவையான அளவு தண்ணி வச்சுட்டேன். இப்போ கொதிக்கிறது தான் மிச்சம். நல்லா கொதித்து வரட்டும். மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் கொதிக்க வைப்போம். இது வந்து சுண்டாத்துக்கு முன்னாடி அப்பப்போ நடுவில் நடுவில் எடுத்து கலந்து விடணும். நடுவில் எடுத்து கலந்து விடணும்.